அமலாக்கத்துறை காட்டிய பயம் தப்பிக்க கே என் நேரு செய்த ரகசிய செயல். பயத்தில் கொள்கையை விட்டுக் கொடுக்கலாமா? திமுக அமைச்சர் கே என் நேரு மற்றும் அவரது சகோதரர் சொந்தமான இடங்களில் கடந்த சில மாதங்களுக்கு முன்பு நடந்த அமலாக்கத்துறை சோதனையின் போது மற்றும் ஒரு முறைகேடு சம்பவத்தை கண்டுபிடித்துள்ளதாக அமலாக்கத்துறை தெரிவித்துள்ளது. குறிப்பாக அமைச்சர் கே என் நேருவுக்கு மட்டுமில்லை, திமுக அரசுக்கே சிக்கலை ஏற்படுத்தியிருக்கிறது. அதாவது அமலாக்கத்துறை சோதனையின் போது அமைச்சர் கே என் நேரு வகிக்கும் நகராட்சி நிர்வாகத்துறையில் அலுவலர் மட்டத்தில் பணி நியமனங்களில் முறைகேடுகள் நடந்ததாக அமலாக்கத்துறை கண்டறிந்து இது தொடர்பாக தமிழக டிஜிபி அலுவலகத்திற்கு கடிதம் எழுதி உரிய வழக்கு பதிவு செய்யுமாறு அமலாக்கத்துறை கேட்டுக்கொண்டுள்ளது. இந்த விவகாரம் பூதாகரமாகி அமைச்சர் பதவிக்கு சிக்கல் ஏற்படலாம் என்கிற பரபரப்பு நீடித்து வந்த நிலையில் சீர்காழி சட்டநாதர் கோவிலுக்கு சென்று சமீபத்தில் சிறப்பு வழிபாடு செய்தார் அமைச்சர் கே என் நேரு. அதாவது தற்பொழுது மிகப்பெரிய சட்ட சிக்கலில் அமலாக்கத்துறை மூலம் சிக்கியிருக்கும் அமைச்சர் கே என் நேரு அவருடைய அமைச்சர் பதவி இதற்கு முன்பு செந்தில் பாலாஜிக்கு அமைச்சர் பதவி பறிபோனது போன்று தனக்கும் போய்விடும் என்கிற அச்சத்தில் கே என் நேரு இருக்க, அவருக்கு நெருக்கமானவர்கள் சட்டநாதர் கோவிலுக்கு சென்று வழிபட்டால் எந்த சட்ட சிக்கலும் வராது என தெரிவித்ததை தொடர்ந்து சட்டநாதர் கோவிலுக்கு சென்று அமைச்சர் கே என் நேரு வழிபட்டதாக கூறப்படுகிறது. இந்த நிகழ்வு அரசியல் வட்டாரத்தில் பேசு பொருளாகியுள்ள நிலையில் அடுத்ததாக மற்றொரு சம்பவத்தை அமைச்சர் கே என் நேரு அரங்கேற்றி இருக்கிறார். இது அடுத்த கட்ட பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கிறது. திருப்பதி கோவிலில் தினமும் லட்சக்கணக்கான பக்தர்களுக்கு திருப்பதி திருமலை தேவஸ்தானத்தின் ஸ்ரீ வெங்கடேஸ்வரா அன்னப்பிரசாதம் அறக்கட்டளை மூலமாக இலவசமாக மூன்று வேளை அன்னதானம் வழங்கப்படுகிறது. இந்த அன்னதான சேவைக்கான ஒரு நாள் முழு செலவான நாற்பத்து நான்கு லட்சம் ரூபாயை நன்கொடையாக அளிக்கும் திட்டம் உள்ளது. காலை பத்து லட்சம் ரூபாயும் மதியம் பதினேழு லட்சம் ரூபாயும் மற்றும் இரவு பதினேழு லட்சம் ரூபாய் என மூன்று வேளைக்கான அன்னதான செலவை தேவஸ்தானத்திடம் முன்கூட்டியே கொடுத்துவிட வேண்டும். நன்கொடையாளர் ஒரு குறிப்பிட்ட நாளில் அன்னதானம் வழங்க நன்கொடை அளித்தால் அவர் பெயரும் கோவிலை சுற்றியுள்ள காட்சி பலகையில் காண்பிக்கப்படும். இந்த நிலையில் தனது பிறந்த நாளை ஒட்டி ஆந்திர மாநிலம் திருப்பதி திருமலையில் உள்ள ஏழுமலையான் கோவிலுக்கு கடந்த செப்டம்பர் மாதம் அமைச்சர் கே என் நேரு நன்கொடை வழங்கியுள்ளார். அதாவது நவம்பர் ஒன்பதாம் தேதி பிறந்த நாளன்று பக்தர்களுக்கு அன்னதானம் வழங்கும் வகையில் முன்கூட்டியே நாற்பத்தி நான்கு லட்சம் ரூபாயை அளித்திருந்தார். திருப்பதியில் ஒரு நாள் அன்னதானம் வழங்குவதற்கு நாற்பத்தி நான்கு லட்சம் ரூபாய் என்று தேவஸ்தானம் சார்பில் அறிவித்ததன் பேரில் அதற்குரிய தொகை வழங்கப்பட்டுள்ளது. அமைச்சர் கே என் நேரு சார்பில் சுரேஷ் என்பவர் திருமலைக்கு சென்று தேவஸ்தான முகாம் அலுவலகத்தில் அதன் தலைவர் பி ஆர் நாயுடுவை சந்தித்து கடந்த செப்டம்பர் பதிமூன்றாம் தேதி சனிக்கிழமை அன்று காசோலையை வழங்கியிருக்கிறார்.
இந்த நிலையில் பெரியாரை தாங்கி பிடித்து அரசியல் செய்யும் திமுக அதன் கொள்கையின் ஒன்றான பகுத்தறிவு கொள்கையை காற்றில் பறக்கும் வகையில் அமைச்சர் கே என் நேரு அமலாக்கத்துறை பிடியில் இருந்து தப்பிக்க கோவில் கோவிலாக செல்ல தொடங்கி இருப்பது திராவிட கொள்கை கேலி கிண்டலுக்கு உள்ளாகியுள்ளதை பார்க்க முடிகிறது.